ஹாய், நான் சரஸ்வதி. நான் சொல்ல போகிற கதை வந்து திருவிடைமருதூர் மகாலிங்கேஸ்வர சுவாமி திருக்கோயிலை பற்றின ஒரு கதை தான் இது. இது எங்கே இருக்குன்னா தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் அப்படின்ற ஒரு ஊரில் இருக்குது. இதோட தலவிருட்சம் வந்து மருத மரம். இது வந்து தேவார பாடம் பெற்ற திருத்தலமாக இருக்குது. அப்பர், சம்பந்தர், சுந்தரர் அப்படின்ற மூணு பேரும் இங்கே வந்து தேவாரம் பாடியிருக்காங்க. இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு என்னென்னா, பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்றது இருந்தால் இந்த நீக்கிற திருத்தலமாக இது இருக்குது. இதில் வந்து மூணு பிரகாரம் இருக்குது. அஸ்வமேத பிரகாரம், கொடுமுடி பிரகாரம், பிரணவ பிரகாரம் இருக்குது. ஒவ்வொரு பிரகாரத்தையும் சுற்றும் பொழுதும் ஒவ்வொரு பலன் கிடைக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ நாம் கதைக்குள்ளே போகலாம். ஒரு இது ஒரு சாயந்தரம் மாலை நேரத்தில் வரகுண பாண்டியன் அப்படின்ற ஒரு மன்னன் வந்து வேட்டைக்கு போயிட்டு திரும்பி வரு வந்துகிட்ருக்கார். அப்போ வந்து வழியில் ஒரு அந்தணன் வந்து உறங்கிட்டுருக்காரு. அப்போ வந்து அந்த வரகுண பாண்டியனோட குதிரையோட கால்பட்டு அந்த அந்தணன் வந்து இறந்துடுறாரு. அப்போ அந்த அந்தணனோட ஆவி வந்து வரகுண பாண்டியனோட பிரிச்சுக்குது. அப்போ வரகுண பாண்டியன் வந்து என்ன பண்ணுறாருன்னா போய் சிவன்கிட்ட வழிபடுறார். அவர் வந்து ஒரு சிவபக்தர். அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா மதுரையில் இருக்கிற சோமசுந்தரர் அப்படின்றவரை வழிபடுறாரு. அப்போ அந்த கடவுள் வந்து சிவன் வந்து பாண்டியன் கனவுல தோன்றி, உன்னோட எதிரி நாடான சோழ நாட்டில் இருக்கிற திருவிடைமருதூர் போய் வழிபட்டால் தோஷம் நிவர்த்தி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கனவுல வந்து சொல்கிறார். அப்போ வரகுண பாண்டியன் வந்து எப்படி நம்ம திருவிடைமருதூர் போகிறது அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கும்போது அவனோட எதிரியான சோழன் வந்து பாண்டிய நாட்டுக்கு படையெடுத்து வர்றான் அப்படின்ற ஒரு தகவல் வருது. உடனே வந்து பாண்டியனும் போருக்கு போகிற அப்படி போய் அங்கே வந்து சோழனை ஜெயிச்சிடுறாரு. ஜெயிச்சுட்டு அவங்களெல்லாம் வந்து எல்லைக்கு விரட்டிட்டு போகிறாரு. போயிட்டு அங்கே அப்போ திருவிடைமருதூர் அப்படின்ற ஒரு ஊருக்கு போய் அந்த கோயிலுக்கு போகிறார். மகாலிங்கேஸ்வர சுவாமி திருக்கோயிலுக்கு போகிறார். அங்கே வந்து அவர் அந்த கோயிலில் கிழக்கு வாசல் வழியாக உள்ளார கோயிலுக்கு நுழையும் பொழுது அந்த அந்தணனோட ஆவி வந்து கிழக்கு வாசலில் வெளியவே நின்றுருது. அவர் வந்து போய் சுவாமியை கும்பிடும் பொழுது அப்போ சுவாமி வந்து தோன்றி, நீ வந்து மேற்கு வாசல் வழியாக வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். வரகுண பாண்டியனும் என்ன பண்ணுறாருன்னா சுவாமியை கும்பிட்டுட்டு திரும்ப மேற்கு வாசல் வழியாக வெளியே வர்றாரு. அப்போ அந்த அந்தணன் ஆவி வந்து கிழக்கு வாசல் வழியாக காத்துக்கிட்டு இருக்கு, இவர் வருவார் வருவாருன்னு. ஆனால் இவர் வந்து வரகுண பாண்டியன் வந்து கிழக்கு வாசல் வழியாக வந்து சாமியை கும்பிட்டுட்டு மேற்கு வாசல் வழியாக வெளியே போயிடுறாரு. அதனால் அந்த வரகுண பாண்டியனோட அந்த பிரம்மஹத்தி தோஷம் போயிடுறது. அதனால் இப்போ கூட மக்கள் வந்து இந்த கோயிலில் வந்து கிழக்கு வாசல் வழியாக நுழைஞ்சி மேற்கு வாசல் வழியாக வெளியே போகிறது ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. நம்ம ஜாதகத்துலேயும் பிரம்மஹத்தி தோஷம் இருந்தாலும் நாம் இந்த கோயிலுக்கு சென் போயிட்டு பரிகாரம் பண்ணால் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கிறதுன்னு சொல்கிறாங்க.
ஜாதகத்தில் வந்து குருசனி சேர்க்கை, இல்லை குருசனி பார்வை, இல்லை குருசனி பரிவர்த்தனை, அந்த மாதிரி இந்த இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் நாம் இந்த கோயிலுக்கு போனால் பரிகாரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் இந்த மகாலிங்க சுவாமியை வழிபட்டு சௌக்கியமாக இருக்கணும் நான் வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.